Thiraikural நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் அண்ணன் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள்ட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம் சினிமா பற்றின்னு யோசிச்சப்ப போன தடவை தான் டிஆர் பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும். அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அண்ணே, இப்போ டிஆர் பற்றி சும்மா உயிருள்ள விஷயத்தை பற்றி சொன்னீங்க. சமீபத்தில் வந்து டிஆர் சார் ஒரு வீடியோ கூட பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ரஜினிகாந்தை பாராட்டி, நான் ரஜினிகாந்த் ரசிகன், நான் காலேஜ் படிக்கும்போது நான் தர டிக்கெட் உக்காந்து பார்த்தேன், திரையில் பார்த்த அந்த நடிகரை நான் வந்து மறுபடியும் நேரில் பார்த்த நண்பனானா அவ்வளோ பெரிய ஃபேன் நான் அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டியிருக்காரு. ஸோ டிஆர் அண்ட் அவருடைய ரசிப்புத்தன்மை டுவர்ட்ஸ் சினிமா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் இதை வந்து சொன்னதே கிடையாது. இப்போ கடைசி காலத்தில் தான் சொல்லியிருக்காரு. அதாவது சில திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நம்ம பழைய படங்கள்லாம் ஒரு கான்செப்ட் ரொம்ப வருஷமாக இருக்கும்.
ம்
ஒரு நூறு இரநூறு முந்நூறு படத்தோட கிளைமேக்ஸ் அப்படி தான் இருக்கும். ஒரு இரநூறு முந்நூறு படத்தோடைய ஓப்பனிங் காட்சி அப்படி தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான் இப்போ பல பலருக்கும் தெரியும். அதை பற்றி நம்ம பேசுகிறோன்னா அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் இந்த கனா கண்டேன்னா அது ஏதோ ஒரு இது இவர் படம், மம்முட்டி அப்பாஸ் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்களே, ஏன்னா கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் வரைக்கும் அந்த ஒரு கான்செப்டை இழுத்து கொண்டு வந்தாங்க.
ஆ ஆ ஆமாம், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்.
அதுக்கப்புறம் இல்லை, இப்போ உள்ள படம்லாம் வேற வேற மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுக்கலேன், கதை களமே மாறிடுச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி காலத்தில் சாக போகும்போது கையை காட்டுவான் ம் அப்படின்னு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியாத விட்டுருவாங்க. கடைசியில் இருந்தாலும் செத்ததுக்கப்புறம் பெட்டியை உடச்சி பார்த்தா ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஒருத்து பொருள் இருக்கும். ஆனால் அதை அவர் சொல்கிறத கேட்காம அஞ்சு வருஷமாக துணி கடையில் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க.
ஆ
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நிறையா படத்தில் அந்த மாதிரி காட்சிகள் வரும்.
ஓகே.
அதே மாதிரி என்ன ஆகும்னா, கிளவி சாக போகிற நேரத்தில் பேரனை கூப்பிட்டு பார்க்கணும், பேத்தியும் பேரனையும். எவனோ ரெண்டு பேரை கையை கோர்த்து வச்சு அது செத்து போயிடும், இவங்க வாழ்க்கை நாசமாக போயிடும். புரியுதா உங்களுக்கு? இவன் பேரன் எங்கேயோ படிச்சுட்டு இருந்திருப்பான், முத நாள் வரைக்கும் ஏதோ வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பான், ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பான். அந்த கொடுமையெல்லாம் இப்போ நடக்கிறதில்லை. இப்போ உள்ள கிழவியெல்லாம் அந்த மாதிரி செய்கிறதில்ல அந்த பாவத்தை. அந்த காலத்தில் கிழவனோ கிழவியோ சாகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, மகளுடைய பையனையும் மகளோடைய அது எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும். இவன் வந்து ஏதோ ஆட்டோ ரிக்ஷாவில் எங்கேயோ உட்காந்து ஸ்டாண்டில் உட்காந்துருப்பான், வேலைக்கு போகாமல் தம்படிச்சு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு டப்புன்னு போய் சேர்ந்துடும்.
ஆ.
உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா சேர்த்து வச்சிருச்சுன்னு இருக்கா, ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி ரெண்டு பேர் வாழ்க்கையும் நாசமாக போயிடும். இப்படி நிறையா படத்துலையும் பார்த்துருப்பீங்க நீங்கள், ரியல் லைஃப்லேயே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டிஆர் வந்து பீக்கில் இருந்த போதெல்லாம் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி சொல்லலை. கடைசி காலத்தில் நான் ரஜினி ரசிகர்னு இப்போ பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசியிருக்காரான்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காது.